எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும்
ஹாய்,
எல்லாத்துக்கும்
பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தானே பொங்கல்.
ஆமாம் ஆமாம் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
ம்,
எல்லோரும் பொங்கல் கொண்டாடுங்க. ஐயா எனக்கு ஒரு டவுட்டு, பொங்கல்னா என்ன?
என்ன டவுட்டு?
என்ன?
பொங்கல்னா கோயிலுக்கு கொடுப்பாங்களே பெண் பொங்கல், ரெண்டு பொங்கல் இருக்கு.
ஆ ஓகே. இந்த சமத்துவ பொங்கல், தைப்பொங்கல் பண்ணுறாங்களே.
சமத்துவ பொங்கல்னா ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல், நீ பெரியவன் நான் பெரிய நான் சின்னவன் அப்படின்ற ஒரு வேறுபாடு இல்லாமல், என்ன எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எப்படி பொங்கல் எப்படி பச்சரிசி வெல்லம் நெய் முந்திரி பருப்பு இந்த மாதிரி எப்படி எல்லாம் கலந்துருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா செலிப்ரேட் கொண்டாடுறது தான் பொங்கல் வச்சு கொண்டாடுறது தான் சமத்துவ பொங்கல்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ஓகே. இதுக்கு நான் இன்னொரு விளக்கம் தரேன். அதாவது ஒரு பொங்க பானையில் உங்கள்கிட்ட இருக்க எல்லா நல்ல விஷயங்கத்துலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பொங்கல் பானையில் போட்டு, கெட்ட விஷயங்களை பூரா தீயில போட்டு,
மஞ்சள் அதுக்கு தானே போகி கொண்டாடுறாங்க.
அது வந்து வேற, போகி வந்து வேற, இது வேற.
ஏ சரி ஓகே,
போட்டு எரிச்சு உங்களுக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள், வன்மம், உன்னை காலி பண்ணணும், உன்னை ம முடிச்சு விடணும், உன் லைஃப்பை கெடுத்து விடணும், அடுத்த வாழ்க்கையை நல்லா இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து இவனுக்கு சேவனை வைக்கணும், கையால் இழுத்துக்கிட்டு தெரியணும், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை பூரா எரித்து நல்ல எண்ணங்களை மட்டும் வச்சு பொங்கி சாப்பிடுங்க அப்படின்றதுக்காக தான்.
நம்ம நல்லா இருக்கக்கூடாது, பொங்கிலாம் சாப்பிட முடியாது
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொண்டாடுங்கன்றதுக்காக தான் பொங்கல். அது மட்டும் இல்லை,
பொங்கல். அப்போ வந்து இது இந்த விவசாயிகளை வந்து அறுவடை
ஆமாம், அதுக்கப்புறமும் அந்த விவசாயிகளுக்கு ஒரு மதிய மரியாதை செலுத்தும் விதமாகவும் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுது. நம்மளோட தமிழோட வீரத்தை வெளி வெளியுணர்த்தும் த தனமாக வந்து நம்ம ஜல்லிக்கட்டு எப்படி வந்து கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு தேவை ப பயன்படுத்தக்கூடிய மாடுகள் மாடுகள் வளர்க்குறவங்க.
பொங்கல் மாடுகள் ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமா பயன்படுத்துறாங்க விவசாயம்.
ஆமாம், உழவு விவசாயம் இப்போ வந்து விவசாயம் ரொம்ப மாறிடுச்சு. இப்போ முன்னாடி மாடுகளை வச்சு உழுதுகிட்டு இருந்தாங்க, இப்போ டயத்தை கீப்பப் பண்ணணும்.
இப்போ மாடுனா ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான்,
ஜல்லிக்கட்டு மட்டும்தான், பசு மாடுனா பாலுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு இதே வந்துருச்சு.
பால்க்கு மட்டும்தான்.
அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் சின்ன வயசில் பார்த்தது மாடுகளை வச்சு உழுதெல்லாம். இப்போ நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
இப்போ மாடுகள் வந்து வண்டி மாடாகவும் மஞ்சட்டு மாடுகளாகவும் தான் பயன்படுது.
அந்த பாட்டுல பாடுவார்ல ஹிப்ஹாப் தமிழா, மாட்டை பத்தின பிரச்சனை இல்லை நம்ம அந்த மாதிரி மாட்டை பத்தி
மனுஷனை பற்றின பிரச்சனை, நாட்டை பற்றி பிரச்சனை இல்லை, நாட்டு மக்களோட பிரச்சனை அப்படின்னுவாரு.
அந்த மாதிரி அந்த விவசாயத்துல வந்து அந்த ஏறு பிடிச்சி உழுதெல்லாம் காலம் மாறி போய் மிஷின் வந்துருச்சு.
அதனால் வந்து இன்னைக்கு ம் அதனால் இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த ஃபோனை வச்சு இப்படி ஆட்டி ஆட்டி பேசுகிற நாங்கள் ஒரு கேமரா போட்டு ஒரு டிஜே மாதிரி, டிஜே கிடையாது, கேமரா போட்டு ஹேங்கர் மாதிரி கூட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆஹா யோசிச்சு பாரு யோசிச்சு பாரு அந்த மாதிரி ஸ்டா ஸ்டார்டிங்ல இல்லை குமரேசா இல்லை குமரேசா ஸ்டார்டிங்ல கேமரா வச்சு போனோம்.
ஏன்னா நான் பேச ஓலா பண்ணுவேன். கேமரா வச்சு பண்ணோம்.
என்ன கேமரா? சோனி பேனாசோனிக்கு அந்த மாதிரி.
சோனி சொல்லி ஃபோர் கே மாடல் அவுட் எடுத்து பண்ணோம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ அதை எடுத்து இவர் ஐயனா உட்காந்து சிஸ்டத்தில் ஏற்றி வேலை பார்க்கறது வந்து உண்மைக்கே வந்து ஐயனார் வேலை பார்க்க வைக்கிறதுன்றது அவ்வளோ கஷ்டங்க.
அது எப்படி ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டி பெரிய கேமராவா இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும்.
இந்த தண்ணிக்குள்ளே விழுகும் போது மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும் தத்தளிப்பான், மூச்சு முட்டும்ல, அந்த மாதிரி மூச்சு முட்டிடுவனை வேலை பார்க்க வைக்கிறது. அது அப்படி உட்காந்து வேலை பார்த்து அவுட்டை பார்க்கறதுக்குள்ள செத்து சுண்ணாம்பாயி ஐயோ ஐயனாரு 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 ப்ளீஸ் ஐயனாரு அவனுக்கு கெஞ்சி கெதிரியா.
ஆனா ஆனா குமரேசா, ஏ எனக்கு கிரியேட்டிவிட்டி தோணாதானே நான் பார்க்க முடியும்.
பார்த்தீங்களா
நான் சும்மா மண்ணு மாதிரி உட்காந்து வேலை பார்க்கறேன், நான் வந்து ஜடம் இல்லைல்ல.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அதாவது அவன் வேலை பார்க்கறதுக்கு க்ரியேட்டிவிட்டி அவனுக்கு தோணணும். அந்த தோன்றதுக்கு நான் ஏதாச்சும் அவனுக்கு பண்ணணும். என்ன பண்ணணும்? உனக்கு க்ரியேட்டிவிட்டி வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு?
ஒன்றும் ஒன்றும் பண்ண வேணாம்.
ஆ
சொல்றேன், ஜஸ்ட் சொல்றேயா.
ஜஸ்ட் ஆ
ஒரு விஷயம், நம்ம வந்து வீடியோ ஒர்க்குன்றது மற்ற மற்ற வேலை மாதிரி கிடையாது. மற்ற வேலை மாதிரினா எடிட்டிங்ன்ற சொல்றேன், வீடியோக்கு சொல்ல.
ஆ பார்த்தீங்களா? இது வந்து மூளை சம்மந்தமான வேலை. ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை உனக்கு இப்போ நான் எப்போ மூளை வந்து எப்போ நான் வேலை பார்த்து எப்போ நான் அப்லோட் பண்ணி ஒரு நாளைக்கு மூணு வீடியோ அப்லோட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்.
எடிட்டிங்ன்றது வந்து மூளை சம்மந்தப்பட்ட வேலை.
நல்லா நோட் பண்ணிங்க, மூணு வீடியோ ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணணும்னா அப்புறம் ஒரு நாளைக்கு எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எத்தனை மணிக்கு வீடியோ எடுக்கணும், எப்போ அப்லோட் பண்ணணும், இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது தலை சுற்றுது.
சரி விடு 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 விடு.
ஒரு யூடியூபராக இருந்து அதுவும் நம்ம கேமரா எடுத்து பண்ணுறது ரொம்ப இம்பாசிபிளான ஒரு விஷயம். இம்பாசிபிளாக ஆமாம்.
இம்பாசிபிள்.
அது என்ன கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணு கரெக்டு தானே?
கரெக்டாக கரெக்டாக கரெக்ட் கரெக்ட் இம்பாசிபிள்.
இம்பாசிபிளாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ஃபோன்லேயே எடுத்து இப்படியே எடுத்து இப்படியே போட்டு இப்படியே போயிடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ஃபோனில் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி விடு, இதை விடு, இதை விடு. சரி ஓகே.
எனிவே நீங்கள் எப்படி எடுத்தால் என்ன, என் மக்கள் இருக்காங்க, ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நேற்று கூட வியூஸ் பிச்சுட்டு போச்சு, முந்நூற்றம்பது வியூஸ் போயிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். யார் ஐடிலையும் வைக்காமல், யாரையும் துணைக்கு கூப்பிடாம என் சேனலில் போட்டு சரி சாரியா ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முந்நூறு பேர் பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏய் அப்புறம் பொங்கலுக்கு என்ன பிளான்?
மாடு பிடிக்க பொங்கல் என்ன பிளான்னா, நாங்கள் வந்து எனக்கு வந்து ஆஸ்பத்திரி டியூட்டி போட்டிருக்காங்க.
ஆஸ்பத்திரி டியூட்டினா டாக்டராவா?
நல்லா இருக்கு, பட் செட் ஆகலை. டாக்டர் இல்லை, அதாவது எங்கள் சேனல்ல இருந்து எனக்கு வந்து வார்டு பாயில் ஆஸ்பத்திரியில் அடிபட்டு வரவங்க காளையர்கள், காளைகளில் காளையர்கள் காளையர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய வீரர்களுக்கு அடிபட்டுருச்சு.
வார்டு பாய். ஆஸ்பத்திரி காளையர்கள், காளையை பிடிக்கும் வீரர்கள். ஏதாவது ஏதேனும் அடிபட்டால்
அதை வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணணும். இவங்களுக்கு அடிபட்டிருக்கு, சீரியஸாக இருக்காங்க, இவங்களுக்கு அடிபடலை, வீரர்கள் வந்து நல்லா இருக்காங்க, சி ஆமாம் நல்லா இருக்காங்க.
நல்லா நல்லா இருக்காங்க. ஏன் சீரியஸா இருக்காதுன்னு சொல்லணுமா? நல்லா இருக்காங்க அப்படி சொல்லி பழகியா.
அந்த மாதிரி செய்திகளை வந்து சேகரித்து சேனலுக்கு அனுப்பணும். எத்தனை வீரர்கள் அடிபட்டிருக்காங்க, எத்தனை வீரர்கள் காயமடைஞ்சிருக்காங்க, காயமடைந்த வீரர்கள் எண்ணிக்கை எத்தனை, இந்த போன வருஷம் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்ற தகவலை வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு நான் ப பதிந்து பதிவு செய்யணும். அதுக்காக எனக்கு வந்து ஜிஹெச் டியூட்டி போட்டிருக்காங்க. அதனால் நாளைக்கு, நாளை மறுநாள், அதுக்கடுத்து மூணு நாளுமே வந்து என்னை வந்து நீங்கள் ஜிஹெச்சில் பார்க்கலாம்.
ஜிஹெச்ல பார்க்கலாம்.
ஆமாம், எங்கேயாவது ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுத்து எனக்கு ஒரு ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எந்த ஜிஹெச்? ஜிபே ஒரு ரூபா பண்ணி விடுங்க.
ஜிபே சிசி ஜிபே கேட்க மாட்டேன். ஏன்னா நானும் ஐநா தான் இருப்போம் மோஸ்ட்லி. ஏன்னா காலைல வந்து லைவ் ஸ்ட்ரீம் போகிறதுனால ஐநா கூட்டி போகலான்னு இருக்கேன். ஏன்னா ஐநா இங்கேருந்து வேலை பார்க்க மாட்டார்.
ஏ நாளைக்கு பொங்கல் இல்லையா?
அவரை கூட்டி போய் ஆமாம் பொங்கல் லீவு கேட்குறாப்புல. எல்லா நாளும் லீவு வேறு இருக்கடி, பொங்கலுக்கு மட்டும் ஸ்பெஷலாக லீவு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனிவே எட்டு நிமிஷம் போட்டால்
நான் மூணு மா மூணு மாசம் லீவ்லான்னு இருக்கேன்.
ஆமாம் மூணு மாதம் லீவு. கொரோனா அயனாக்கு மட்டும் corona corona time corona time.
Quarantine quarantine.
Anyway thank you.
ஏய்
சொல்லுப்பா.
எல்லாரும் சேஃபா பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்க.
ஆ அது என்ன சேஃப்? பொங்கல் வைக்கிறது என்ன சேஃபு?
மாடு பிடிக்கிறாங்களையா?
மாடு பிடிக்கிறத மாடு பிடிக்கிறேன்னு சொல்லு.
அப்புறம் இல்லை இல்லையா, அப்படி இல்லையா, அடுப்புல வச்சு யூஸ் பண்ணுவாங்க, பார்த்து யூஸ் பண்ணணும்.
இல்லை பொங்கல் பிடிக்கிற இடத்துலயுமா மாடு அவுத்து விட்றாங்க. சேஃபாக கூடாதுங்கிற தீபாவளியா? சரி. ஆ அடுப்பு எரியுது எரியுது.
அதுக்காக சொல்றேன் சேஃபா.
இவங்க பொங்கல் பண்ணி பார்த்துட்டே இருக்க போகிறாங்க. ஏதாவது பேசணுன்றக்கா பேசுறதா என்ன? ஐயோ பாருங்க மக்களே.
ஏய் உங்களை மாதிரி கண்டென்ட் எடுக்கிறே கிடையாது நானு. நான் வந்து ரா இல்லை இல்லை நான் வந்து only raw and real content மட்டும்தான் பேசுவேன்.
ஆ கண்ட கண்ட கண்டதை இருக்கிறவன். சரி சரி சரி. அப்போ கண்டென்ட் ஒத்துக்க.
சரியா? என்னது ஏய் பேச ஒரு விஷயத்த பேசுறதுல ரா அண்ட் ரியல் கண்டென்ட்.
ரியல் கண்டென்ட்டோ ரீல் கண்டென்ட்டோ மக்களே, நீங்கள் உங்களுக்கு ஓட் போல் வைக்கிறேன். ரீல் அண்ட் ரியல் கண்டென்ட் யார் போடுறா அப்படின்றத ஓட் போல் வைக்கிறேன். நீங்களாம் ஓட் போடுங்க, ஓகேவா?
முந்நூறு பேருக்குல
நூறு பேராவது ஓட்டு போடுங்க மக்கள். நூறு பேர். எனக்கு நூறு வந்தால் நான் ஜெயிச்சிட்டேன், அவனுக்கு நூறு வந்தால் அவன் ஜெயிச்சிட்டேன். ஓகேங்களா? உண்மையை பேசுவது யார்?
ஆக மொத்தம் இரநூறா?
ஆமாம், உண்மையை பேசுவது யார் அப்படின்னு ஒரு ஓட் போல் வைக்கிறேன். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் கிஃப்ட் இருக்குது.
டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரோம், எல்லாரும் உங்க பொங்கல் செஞ்சு எங்களுக்கு பார்சல் பண்ணி விடுங்க.
ஆ ஆ ஆமாப்பா, அட்ரஸ் போட்டு வருவோம், அதான் அனுப்பி விடுங்க. இல்லைன்னா உங்கள் வீடு மதுரை சரௌண்டிங் இருக்குன்னா சொல்லி நாங்கள் வந்துடுறோம்.
கொரியர்கார ஸ்டாம்ப் எடுத்து அடிக்கும்போது மூஞ்சில தெரிக்கணும்.
ஆமாம், உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் விசேஷங்களுக்கும் எங்களை கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க.
ஃபோட்டோகிராஃபராக கூப்பிட்டாலும் சரி, ஒரு விருந்தாளியை கூப்பிட்டாலும் சரி, நாங்கள் வந்துடுவோம். புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்திரிக்கை அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த இங்க படையில குன்றா
இருபத்தி ஆறுலேருந்து முக்கியமான ப்ரொமோஷன். இருபத்தி ஆறுலேருந்து நீயே சொல்லுங்கள், உங்கள் சொல்லுங்கள்.
என்ன
A G S K press
A A ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு குட் ஸ்டார்ட் குமரேசன் கொடுத்துருக்காரு.
A K. ஆமாம், ஏகே ப்ரெஸ்.
என்னன்னா இப்போ ஒரு மூணு நாள் முன்னாடி தான் கன்ஃபார்ம் பண்ணோம்.
ஆ
புதுசாக ப்ரெஸ் ஆரம்பிக்க போகிறோம், பிரிண்டிங் ப்ரெஸ், இன்விடேஷன் பண்ணி பண்ணுற மாதிரி.
ஆ ஆமாம், அதனால் வந்து உங்களுக்கு ஏதாச்சும்
யாருக்கு இன்விடேஷன்ஸ், போஸ்டர்ஸ், லித்தோ எதுவாக இருந்தாலும் எங்களோட கான்டாக்ட் கான் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
டேரெக்டாக டிஎம் பண்ணுங்கள்.
கீழே கான்டாக்ட் நம்பர் தரோம். நீங்கள்
ஆமாம், நீங்கள் இன்விடேஷன் அடிக்கணும்னு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோ ஒரு பேப்பரை எழுதி பெரியப்பா, தாத்தா, மாமன்மார்கள், ஐத்திமார்கள் அப்படின்ற பேப்பர் எழுதி நீங்கள் போட்டால் போதும், நாங்கள் டிசைன் அனுப்பிடுவோம். நீங்கள் டிசைன் ஓப்பன் ஓகே பண்ணிட்டீங்க, ஒரு நாலஞ்சு கலெக்ஷன் ஓகே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணிடுவோம் பத்திரிக்கையை.
ஏன் அதுக்கு மேலே கரெக்ஷன் இருந்தால் பண்ணி தர மாட்டீங்களா?
ஆமாம், பண்ணுவோம். ஒரு முப்பது நாற்பது கலெக்ஷனோட பண்ணுவோம். ஆனால் நீங்கள் பத்திரிக்கை அடித்ததுக்கப்புறம் தான் விசேஷம் வைக்க முடியும்.
ஆ
அதனால் விசேஷத்தை தாண்டிடும். அதனால் வந்து நீங்கள் சீக்கிரமே கலெக்ஷனை முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீட்டுக்கே வந்து கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நாங்கள் வேலை பார்க்கலாம்னு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வேலை கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? Thank you so much.
இவர் குமரேசனை அங்கே அந்த கேங்ல இருந்து கூட்டிகிட்டு வரது எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும். தயவு செஞ்சு குமரேசனை கூட் நல்லா இருக்குன்னு நினச்ச யாராவது இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ உங்கள் வீட்டில் திரும்பி விசேஷத்தை வைங்க, பத்திரிக்கை அடிப்போம்.
சொந்த பந்தம் கூடலன்னு ஒரு இன்விடேஷன் அடிங்க.
அடிச்சிருவோம். ஓகேங்களா? Thank you so much.
Bye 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 bye.
Bye. Happy Pongal.
Happy Pongal.